மேச ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல தெய்வீக ஸ்தானத்தில் அவர் இருக்கார். அவருமே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார், சூரியனுடையும் சேர்ந்து இருக்கார், சுக்கிரனும் இருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெய்வ அனுகூலம், உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் இந்த வாரம் கூடும். நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட்டால் உங்களுக்கு காரியம் ஆகணும்னா இந்த வாரம் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாகவே மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல, கையில் பணம் தனம் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அதோட நீங்கள் யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் கண்டிப்பாக இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் மிகவும் நன்மையாகவே அமையும். இதெல்லாம் உண்டு. இந்த வாரம் வேலையின் நிமித்தமான பயணம், அந்த பயணமும் உங்களுக்கு நார்மலாக இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு நல்லதொரு ஏற்ற முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் இருக்குது. அதோட நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ரேஸ், லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸில் ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பரவாயில்லை. பரவாயில்லைங்கிறதுக்காக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் இந்த வாரம் நடக்கும். அது நடப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷன், குறிப்பாக ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குதுன்னு சொல்லலாம். வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம், ப்ராக்ரஸ் நிறையா இருக்குது. எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து நீங்கள் உங்களுடைய ஜாபில் நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு வரும் வாரங்கள்லேயும் இருக்குது, இந்த வாரத்துலேயும் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக விநாயகருடைய வழிபாடு, அது இல்லாமல் துர்க்கையுடைய தரிசனம் இந்த வாரம் ரொம்ப முக்கியம்.